நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கற்றதனால் ஆய பயனென்கொல் அறிவன் நற்றார் தொழார் எனின். விளக்கம்: தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் ஒருவர் என்னதான் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? பயன் ஒன்றுமில்லை.
இன்றைய முக்கிய செய்திகள்.
76வது குடியரசு தினம். தேசிய கொடியேற்றி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார் ஆளுநர். புதிய மதுபான தொழிற்சாலையால் புதுச்சேரிக்கு என்ன நன்மை? முதல்வருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கேள்வி. புதுச்சேரியை சேர்ந்த தவில் இசை கலைஞருக்கு பத்மஸ்ரீ விருது மத்திய அரசு அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியேற்றி போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற நாட்டின் 76வது குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயரதிகாரிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய காவலர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருதுகள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பாராட்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு அரசு துறைகளின் அலங்கார வண்டி ஊர்வலம் நடைபெற்றது.
பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அளித்து பயிற்சி அளித்து வருகிறார். நிலையத்திற்கான உள்துறை அமைச்சகத்தின் விருது கோட்டுச்சேரி காவல் நிலையம், காரைக்கால். காரைக்கால் கோட்டுச்சேரி சிறந்த காவல் பணிக்கான துணைநிலை ஆளுநரின் பாராட்டுச் சான்றிதழ் பெறும் காவலர்கள். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுதல். துணைநிலை ஆளுநரின் பாராட்டுச் சான்றிதழ் பெறும் அடுத்த காவலர் சிறப்பு நிலை காவல் உதவி ஆய்வாளர் திரு ஜே.
ஜேபி, இப்படி பாரு, நல்லா திரும்ப.
நீ திரும்ப.
புதுச்சேரி தவில் இசை கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது அறிவித்துள்ள நிலையில் மத்திய அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் வளரும் தவில் இசை கலைஞர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக கூறினார். நாட்டில் கலை, அறிவியல், சமூக பணி, பொதுப்பணி, அறிவியல், வர்த்தகம், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் ஆகிய விருதுகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்துக்கு முந்தைய நாள் இந்த விருதுகள் அறிவிக்கப்படுகிறது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருதுகளை மத்திய அரசு நேற்று அறிவித்தது. மொத்தமாக 12 பேருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த தவில் இசை கலைஞரான தட்சிணாமூர்த்திக்கும் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் வீதியில் வசித்து வரும் தவில் இசை கலைஞர் தட்சிணாமூர்த்தி தேசிய அளவிலான கண்காட்சிகள் மற்றும் பட்டறைகளில் பங்கேற்று பல்வேறு தேசிய அளவிலான விருதுகளை பெற்றுள்ளார். குறிப்பாக புதுவை கலைமாமணி விருது, டாக்டர் அம்பேத்கர் பெல்லோஷிப் தேசிய விருது 2021, டாக்டர் ஆஃப் மியூசிக் தவில் விருது, டாக்டர் அம்பேத்கர் கலாஸ்ரீ தேசிய விருது உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். இதனிடையே தனக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியுள்ள மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தவர் வளரும் தவில் இசை கலைஞர்களுக்கு தாம் உறுதுணையாக இருக்கப் போவதாக கூறியுள்ளார். புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டதில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் குறித்து திமுக சார்பில் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட உள்ளதாகவும், புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையில் வருமானம் கிடைக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்ததால் திமுக தேர்தலில் நிற்காது என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சவால் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில திமுக மாணவரணி மற்றும் ஊசுடு தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் குருமாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தனர்.
இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மாநிலத்தின் வருவாயை பெருக்குகிறோம் என்ற பெயரில் புதிய மதுபான கொள்கையை கொண்டு வருவதை ஏற்க முடியாது என்றும், புதுச்சேரியில் திமுக ஆட்சியின் போது தண்ணீரை உறிஞ்சும் எவ்வித தொழிற்சாலைகளும் வராது என்ற அரசாணை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று நிலத்தடி நீர் மற்றும் பொதுமக்களை பாதிக்கும் மதுபான தொழிற்சாலைகளுக்கு ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மத்திய அரசின் அழுத்தம் காரணமாக அனுமதி கொடுத்துள்ளதால் புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையில் வருமானம் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்தால் திமுக தேர்தலில் நிற்காது என சவால் விட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதிய மதுபான தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கான அனுமதி வழங்கியதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்துள்ளதாகவும், இந்த ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக புதுச்சேரி திமுக சார்பில் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி 300க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்ட சிவசிந்தனை ஊர்வலத்தில் எரியூட்டப்பட்ட சாணத்தின் சாம்பலை திருநீராக உபயோகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சாணக்கட்டிகளை கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டு சிவனடியார்கள் ஊர்வலமாக சென்றனர். உலக நன்மை வேண்டி புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் சார்பில் 4ஆம் ஆண்டு சிவசிந்தனை நடைபயணம் காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து துவங்கி நேரு வீதி காமராஜர் சாலை வழியாக வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் முடிவடைந்தது. இதில் பல்வேறு வாகனங்களில் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகளுடன் சுமார் 300க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் சிவபுராணம் பாடியும் வேத மந்திரங்கள் ஓதியபடி சாலைகளில் மந்திர புஷ்பங்களை தூவியவாறு சிவ வாத்தியங்களுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் கலந்து கொண்ட சிறுவர்கள் பரதநாட்டியம் ஆடியவாறு சென்றது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து சிவனடியார்கள் சாணத்தை எரியூட்டப்பட்ட பின்வரும் சாம்பல் தான் உண்மையான திருநீறு, எனவே அனைவரும் அதை பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சாண கட்டிகளை கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் சாண கட்டிகளை வைத்தபடி ஊர்வலமாக வந்தனர். இதில் ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டு புராதன ஆலயங்களை புனரமைக்க வேண்டும் என தமிழ் திருமுறை வேதங்கள் ஆலயங்களில் ஓத வேண்டும், ஆலய சொத்துக்களை மீட்டு பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியபடி சென்றனர்.
புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணம் மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு தொகுதிகளுக்கு சென்று தெருவோர நாடகம் நடத்தி பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணம் புதுச்சேரியில் நடைபெற்றது. மாநில மாணவரணி கதிரவன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மொழிப்போர் மறவர் பாவாடைசாமி, அவைத்தலைவர் செல்வராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமை தாங்கி புதுச்சேரி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்த பின்னர் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். அண்ணா சிலையில் இருந்து தொடங்கிய இந்த பிரச்சாரமானது முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், தவளக்குப்பம், பாகூர், கரிக்கலாம்பாக்கம், செம்பியம்பாளையம், மங்களம், வில்லியனூர் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மதிமுக கலைக்குழு நாடகத்துடன் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இறுதியாக மூலக்குளம் பெரியார் சிலை அருகே நிறைவு பெற்ற பிரச்சாரத்தின் போது மதிமுக கலைக்குழு சார்பில் மொழிப்போர் தியாகிகள் குறித்தும் அந்தந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள் குறித்தும் வீதி நாடகம் போல் நடத்தி பிரச்சாரம் மேற்கொண்டனர். இந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் ராஜாராமன் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இதில் தலைமை தணிக்கை குழு உறுப்பினர் பாசறை பாபு, பொருளாளர் சந்தோஷ்குமார், துணை செயலாளர்கள் கலைவாணன், ராமசேகர், மூர்த்தி, எலிசபெத், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கிருஷ்ணகுமார், இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது இப்ராஹிம், மாசிலாமணி, ஆதிமூலம், செல்லத்துரை, விஜயராஜ், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சதீஷ் என்கிற சக்திவேல், மற்ற தொகுதி செயலாளர்கள் கதிரவன், கந்தன், சரத்குமார், முரளி, கோபிநாத், சந்திரன், சீராபதி, தண்டபாணி, பிரபாகரன், மகளிர் அணி செயலாளர் தமிழ்செல்வி, மதிமுக தொழிற்சங்க வேத வேணுகோபால் மற்றும் மதிமுக மறுமலர்ச்சி கலைக்குழுவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிறைவாக உசுடு தொகுதி செயலாளர் சரத்குமார் நன்றி உரையாற்றினார். இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் தேசிய கொடி ஏற்றி உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், அலுவலக மேலாளர் குப்பன் மற்றும் அலுவலக ஊழியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க.
வாடா வாடா. அதுதான் டீயே சாப்பிட மாட்டேன். டீ சாப்பிட்றது கொட்டாடா. 6 மாதம். ஏமா வந்துருமா வந்துருமா. அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
புதுவை தேசிய மனிதவள உதவும் கரங்கள் அமைப்பிற்கு பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். தேசிய மனிதவள உதவும் கரங்கள் நிறுவன தலைவர் டாக்டர் KPMM bugs புதுவைக்கு வருகை தந்து புதுவை தேசிய மனிதவள உதவும் கரங்கள் மாநில தலைவர் சந்திரன், புதுவை மாநில பாரத மக்கள் கட்சி புதுவை மாநில தலைவர் பாஸ்கரன், பொதுச் செயலாளர் சேகர் என்கின்ற பொன்னுரங்கன், செயலாளர் வீரமுத்து மற்றும் பொருளாளர் நற்குணன், மகளிர் அணி தலைவர் முருகம்மாள் என்கிற பூங்கொடி மற்றும் உறுப்பினர்கள் 50 பேர் முன்னிலையில் பொறுப்பு அறிவிக்கப்பட்டு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். திருபுவனை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. திருபுவனையில் உள்ள மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகிகள் ரங்கநாதன், ராமானுஜம், மோகன் ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவினைத் தொடர்ந்து மேலும் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா வழங்கப்பட்டது. உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், ஜெயராமன், இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கர், மனோகர், ஆனந்தன், அலுவலக ஊழியர்கள், பணியாளர்கள், அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அலுவலகத்தில் திருபுவனை கிராம பஞ்சாயத்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் குடியரசு தின விழாவை ஒட்டி ஆணையர் எழில்ராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்து உரையாற்றினார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி இனிப்பு வழங்கினார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Vaithilingam தலைமையில் தேசிய கொடியேற்றி இனிப்பு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி மற்றும் நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் கேரள கவர்னருமான MOH Farooq Marakkayar நினைவு தினத்தை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பாரூக் மரைக்காயரின் சமாதியில் MOH Farooq பேரவைத் தலைவர் பெருமாள் தலைமையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் அபிஷேகப்பாக்கத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை அப்பகுதி மக்கள் புறக்கணித்து கிராம சபை கூட்டம் கண் துடைப்புக்காக மட்டுமே மக்கள் குறையை தீர்க்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினர். அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு துறையை சார்ந்த அதிகாரிகள் போதிய அளவில் வரவில்லை என்றும், அதேபோல் காலம் காலமாக குறைதீர்ப்பு கூட்டம் என்பது வெறும் கடமைக்காகவே நடைபெறுவதாகவும் இதுவரை அபிஷேகப்பாக்கம் பகுதியில் எவ்வித குறை தீர்க்கப்படவில்லை. மேலும் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் பஞ்சாயத்திற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். ஆனால் 25 நாட்கள் ஆகியும் இதுவரை அதற்கான பதிவு ஏதுமில்லை. ஆகவே அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அலட்சியப்படுத்துகின்றனர். ஆகவே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை அப்பகுதி கிராம மக்கள் புறக்கணித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குடியரசு தினத்தை ஒட்டி வீராம்பட்டினம் கடற்கரையில் கலக்கும் ஆற்றின் நடுப்பகுதியில் கொடியேற்றப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியை சேர்ந்தவர் கவி என்ற மாரியப்பன் மனைவி பிரவீனா. இவர் புதுச்சேரி தனி மாநில அந்தஸ்து கிடைக்க வலியுறுத்தி இதுவரை 3 உலக சாதனைகள் உள்ளிட்ட பல சாதனைகள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் இந்திய நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வை ஆல் இந்தியா புக் ஆஃப் நிறுவனம் முன்னின்று நடத்தியது. சின்ன வீராம்பட்டினம் ஈட்டன் கடற்கரையில் கலக்கும் ஆற்றின் நடுப்பகுதியில் கொடியேற்றப்பட்டது. இதில் ஏற்றப்பட்ட கொடி அவரை உருவாக்கிய ஹேண்ட் மேட் கொடி சுற்றுச்சூழலுக்கும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் உணவுப் பொருட்களான முருங்கைக்கீரை சாறு மற்றும் கேரட் சாறு கொண்டு தயார் செய்துள்ளார். மேலும் கொடியில் பூ வைத்து மடிப்பதற்கு பதிலாக சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் கொடியிலிருந்து பொறி கொட்டும் விதமாக அமைத்துள்ளார். அதிலிருந்து கொட்டிய பொறி அங்குள்ள மீன்களுக்கு உணவாக இருக்கும் வகையில் அமர்ந்திருந்தார். மேலும் ஆற்று நீரின் வெள்ளப்பெருக்கு காரணம் அல்லது காற்றடித்தால் கொடி சாய்ந்துவிட்ட போதிலும் அங்குள்ள நீர்வாழ் உயிரினங்களுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் இந்த கொடியை அவர் அமைத்துள்ளார். பிரவீனாவின் கையச்சு தலா 108 முறை வண்ணமாக நிரப்பப்பட்டுள்ளது. அசோக சக்கரத்திற்கு அவருடைய கைவிரல் ரேகையால் 379 முறை பதிய வைத்து தேசிய கொடியை தயார் செய்து சுமார் 15 அடி கொடி கம்பத்தில் பண்பு நிறைந்த புதுச்சேரி பாரதிதாசன் பிறந்த புதுச்சேரி உள்ளிட்ட 20 சொந்த பாடல்களை எழுதி மேலும் சிறப்பு சேர்த்துள்ளார். குடியரசு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி கொடி வணக்கம் செலுத்தினர். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் நாட்டின் 76வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றி கொடி வணக்கம் செலுத்தி மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர்கள் அகிலன், சுரேஷ், இளநிலை எழுத்தர் செழியன் மற்றும் மணவெளி ராதா, மேல்நிலை பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி தலைமையில் தேசிய கொடி ஏற்றி வீர வணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுதியைச் சேர்ந்த NR Congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலையை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியில் இருந்து தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி சோலை நகர் தெற்கு பகுதி சேர்ந்த 32 மீனவர்களுக்கு மீன்பிடி வலையினை முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் இலவசமாக வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோலைநகர் தெற்கு பகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகளை சொந்த செலவில் இலவசமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த திமுக சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் தங்கராசு, முன்னாள் தொகுதி மீனவர் அணி துணை செயலாளர் பூபதி, சந்துரு, தேசப்பன், உதயகுமார், விநாயகமூர்த்தி மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். கரிகலாம்பாக்கம் அருணை ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் ஆங்கில புலமையை மேம்படுத்தும் கிளாப் எக்ஸ்போ நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம் அருணை ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் ஆங்கில புலமையை மேம்படுத்தும் வகையில் LSE global அகாடமியுடன் இணைந்து கிளாப் எக்ஸ்போ நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் சந்தானம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்த நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் கலைவேந்தன் வரவேற்புரையாற்றினார். Federation of Puduvai Self Finance Educational Institution Associations பொருளாளர் மோகன் தாஸ், கேசவாஸ் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் முனைவர் மாணிக்கம், சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியின் சுந்தர கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மாணவர்கள் அனைவரும் நிகழ்வில் ஆர்வமுடன் பங்கேற்று ஆங்கில மொழியில் தங்கள் புலமையை வெளிப்படுத்தினர். பாடல், நடனம், நாடகம், செய்முறை விளக்கங்கள் என அனைத்தையும் ஆங்கில மொழியில் வெளிப்படுத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக மொத்த நிகழ்ச்சிகளையும் மாணவர்களை தொகுத்து வழங்கினார். நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருந்த பள்ளியின் துணை முதல்வர் கலைவேந்தன், மேலாளர் தமிழ் சந்தானம் மற்றும் குளோபல் அகாடமி வெங்கடேஷ் தலைமையிலான குழுவினரையும் பள்ளியின் முதல்வர் சந்தானம் பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக பள்ளியின் முதல்வர் சந்தானம் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரையும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
76வது குடியரசு தினம். தேசிய கொடியேற்றி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார் ஆளுநர். புதிய மதுபான தொழிற்சாலையால் புதுச்சேரிக்கு என்ன நன்மை? முதல்வருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கேள்வி. புதுச்சேரியை சேர்ந்த தவில் இசை கலைஞருக்கு பத்மஸ்ரீ விருது மத்திய அரசு அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.